இனிய நட்புகளுக்கு நாக சதுர்த்தி தின வாழ்த்துக்கள். என்னென்னா இன்றைக்கி வந்து என்ன நோன்பு வச்சுருப்போம் வீட்டில் தீபாவளி கழித்து. அது 5ஆம் நாள். கோவிலுக்கு தேங்காய், அந்த கலச தேங்காய், அப்புறம் பால், முட்டை, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ அங்கே ஒரு நான் எங்கள் வீட்டாண்ட வந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு 2 கிலோமீட்டரில் ஒரு அம்மன் கோவில் இருக்குது. புத்து வச்சு அங்கே போயிட்டு அந்த கலச தேங்காவை அங்கே தான் வந்து எப்போவுமே நான் வந்து அங்கே வருஷா வருஷம் அங்கே தான் உடைப்போம். அது என்னென்னா கரெக்டாக வந்து நாக சதுர்த்தி 5ஆம் நாள் வரும் நம்ம தீபாவளி கழித்து. அதுக்கு தான் நாங்கள் கிளம்பி கிளம்பி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் எங்கள் ஊர் ஆறு என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக நல்லா மழை பெஞ்ச மழையில் வந்து நல்லா 2 கரையும் தண்ணி போகிற மாதிரி நல்லா சூப்பராக தண்ணி போகுதுங்க ஆற்றுல. நல்லா என்னென்னா பழமை வாய்ந்த, ஆமாம், செய்யாறுனாலே ஃபேமஸ்ஸு ஆறு தான். அந்தளவுக்கு வந்து காஞ்சிபுரம் பாலாறு, அப்புறம் எங்கள் ஊர் செய்யாறு. நல்லா ஆறு ஃபுல்லாக வந்து இப்போ பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கெலாம் இந்த தண்ணி வந்து யூஸ் ஆகுது விவசாயத்துக்கு. அதில் எப்போவுமே ஓரளவுக்கு தண்ணி இருக்கும். இன்னும் நல்லா மழை பெஞ்சால் ஆறு ஃபுல் நல்லா வந்து ஆறு ஃபுல்லாக தண்ணி இருக்கும். இப்போ கூட பாருங்கள் எவ்வளோ நல்லா ரொம்ப தூரம் வரைக்கும் தண்ணி இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ 10 நாள் பெஞ்ச மழை தான் இது. நல்லா சூப்பராக வந்து தண்ணி போயிட்டுருக்கு ஆற்றுல. அப்புறம் புதுசாக வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க. ஏன்னா வந்து இது வந்து பழைய பிரிட்ஜு இருந்தால் வந்து இப்போ வந்து என்ன போக்குவரத்து நெரிசல் அதிகமாகிடுச்சி. அதால் வந்து 2 வண்டி இப்போ போனால் நெருக்கடியாக இருக்குது. ஸ்கூல் பக்கத்தில் ஏன்னா வந்து எங்கள் ஊரில் வந்து பெரிய ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு எல்லாமே வந்து இருக்குது. இப்போ என்ன கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மாவட்டம் ஆகிற மாதிரி கேள்வி சொல்லிகிட்ருக்காங்க. பிரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே மாவட்டம் தான் அது வந்து இப்போ வந்து 2 இன்னொரு மாவட்டம் பிரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. அதால் வந்து இப்போ போக்குவரத்து நெரிசல் அதிகமானதால் பக்கத்துலேயே பழைய பிரிட்ஜு பக்கத்துலேயே இன்னொரு பிரிட்ஜு கட்டிகிட்ருக்காங்க. முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. அந்த பிரிட்ஜு கட்டுற வேலை ஓரளவுக்கு ரன்னிங் போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ஏன்னா இந்த பிரிட்ஜு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப பழமை வாய்ந்ததுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் எனக்குலாம் தெரியாது. ஏன்னா எல்லோரும் சொல்லுவாங்க. அவருக்கு நாங்கள் அப்படியே ஆற்றெல்லாம் பார்த்துட்டு கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு வந்தால் இன்றைக்கி வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா வழக்கமாக நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே நிறைய கூட்டம், நிறைய பேர் இருப்பாங்க. யார் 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 வீட்டிலாம் கலசம் வைக்கிறாங்களோ அவங்களாம் வந்து இங்கே தான் வந்து அந்த 5ஆம் நாள் நாகசதுர்த்திக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க. அதால் வந்து இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க. ஒரு வேளை காலையிலேயே வந்துட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. நான் எல்லாத்தையும் பால் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தேங்காய் போய் உடச்சிட்டு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு மறுபடியும் வந்து அந்த அம்மனெல்லாம் பார்த்துட்டு சுற்றி வந்து சின்ன சின்ன சிலையாக வந்து அம்மன் சிலை மாதிரி வச்சுருப்பாங்க, நாகம் வரைஞ்சி. அதுக்கெல்லாம் சரி பூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்தேன். தேங்காயெல்லாம் உடச்சி வச்சுட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு எல்லாருமே ஒரு எல்லாமே பால் புத்துக்கு பால் ஊற்றுறது, முட்டை வைக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போயிட்டு ஏன்னா அந்த பூவெல்லாம் வச்சுட்டு பின்னாடி தான் இருக்கும் அந்த பால் ஊற்றுற இடம், அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வச்சுட்டே வந்தேன். ஒவ்வொரு அந்த நாகத்துக்கும் அழகாக அந்த கோவிலில் வந்து பேக் சைடில் சூப்பராக நல்லா நாகம் அழகாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும்.
மஞ்சள் குங்குமம் அப்படியே கொஞ்சம் நாம் எடுத்துகிட்டு போன மஞ்சள் குங்குமம் அந்த நாகத்தோட தலையில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து இந்த கோவிலுக்கு வந்து என்னென்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரா மாதிரி ஆகிட்டுது. முன்னெல்லாம் வந்து ரெகுலராக வெள்ளிக்கிழமைனா இங்கே போயிட்டு தான் வருவோம். இப்போ வந்து டைம் இல்லைன்றதுக்காக போக முடியறதில்ல. முன்ன நாங்கள் வந்து பழைய வீட்டில் இருக்கும் போது நாங்கள் எங்கள் ஆன்ட்டி அது மாதிரிலாம் எல்லோரும் ஒன்றா போவோம். வெள்ளிக்கிழமைனா ரெகுலராக இந்த கோவிலுக்கு வருவோம். அதால் வந்து அப்போ ஈஸியாக இருந்தது. இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரம் வந்துட்டதால் போக முடியல. சரி இதுக்காவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி போய் தான் ஆகணும், 5ஆம் நாள் நாகசதுர்த்தின்றதால சரி இதுக்கு கிளம்பணும். அப்படியே அவரும் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு கற்பூரம் ஏற்றுறாரு. ஏன்னா இங்கே தான் வந்து பால் ஊற்றுற இடம். அந்த அதுக்குன்னு உள்ளே வந்து கட்டி வச்சுருக்காங்க ஒரு தொட்டி மாதிரி, அதில் பால் ஊற்றுவாங்க. அது அம்மன் நாகம் சாப்பிடுறத நம்ம பார்க்கல, இருந்தாலும் வந்து நான் ஒரு நம்பிக்கை தானே, அதில் அவர் பால் ஊற்றுறாரு. மிச்ச பாலை வந்து நான் ஒரு முட்டை எடுத்து வச்சுட்டு அவர் வந்து மிச்ச பாலை நான் கொஞ்சம் ஊற்றுவேன் நாகத்துக்கு. சரி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஊற்றுறேன். எல்லோரும் இங்கே தான் அந்த இடத்துல தான் பால் கரெக்டாக. அது பின்னாடி வந்து உள் சைடு பெரிய தொட்டி வச்சுருக்காங்க, அதில் தான் அந்த பால் வந்து போய் தேங்கும். அதே முட்டை வந்து அதுக்குன்னு ஹோல்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ஹோல்ஸ் கீழே தான் அது அந்த ஹோல்ஸ் பாருங்கள், அந்த ஹோல்ஸில் தான் முட்டை வைப்பாங்க. எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புற நேரம் வந்தாச்சு. நாங்களும் அப்படியே சரி கிளம்பலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்து பேக் சைடில் வந்து ஆப்போசிட் நேராக வந்து கோவிலுகளில் சின்ன சின்ன சிலைலாம் வச்சுருந்தாங்க. சரி அங்கே போய் நம்ம ஒரு தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பூரம் வச்சு அங்கே வந்து சரி விளக்கேற்றிடலாம் பூ வச்சுன்னு சொல்லிட்டு அங்கே வந்தோம். அங்கே வந்துட்டு சரி கற்பூரம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிவிட்டு சரி வந்தால் அங்கே ஏற்கனவே எல்லோரும் வந்து பூஜைலாம் பண்ணிவிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி அங்கே என்னென்னா ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் வந்து எல்லாம் வேண்டுதல் காரணமாக ஏதோ அவங்கவுங்க பண்ணிகிட்ருப்பாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஒரு சிலை இருக்குது. அங்கே போகிறதுக்காக சரி இங்கே சாமி கும்பிட்டு நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அந்த எல்லாம் வந்து சின்ன சின்ன கல்லெல்லாம் வேறு எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்னா ஒரு வீடு இந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்து வச்சா நம்ம சீக்கிரம் வீடு கட்டுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதால் எல்லோரும் இங்கே வந்து மறுபடியும் பக்கத்தில் இது பக்கத்தில் ஒரு அம்மன் சிலை, அதை சரின்னு சொல்லிட்டு அங்கே கற்பூரம் ஏற்றி அங்கே சாமி கும்பிட்டுட்டு சரி கிளம்பலாம். அங்கேயே வந்து என்னென்னா அந்த கோவிலாண்டே வந்து பச்சையம்மன் இருக்காங்க. பச்சையம்மன் கோவிலுக்கு போயிட்டு சரி ஒரு சாமி கும்பிட்டு போகலாம், இவ்வளோ தூரம் வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு சரி பச்சையம்மனுக்கு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்தில் பச்சையம்மன் சிலை கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே தான் கொஞ்சம் தூரத்தில் அங்கே போய் பச்சையம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளவே வந்து முனீஸ்வரர் வச்சுருக்காங்க. இதுதான் பச்சையம்மன் கோவிலுங்க. அதில் சாமி கும்பிட்டோம். நாங்கள் வெளியே உக்காந்துட்டு கோவிலில் வந்து முன்னாடி ஃப்ரண்ட் இது தான். நல்லா சூப்பராக இருக்கும் கோவில் வந்து. என்னென்னா இன்னும் பெயிண்ட் பண்ணல, அந்த அந்த இதோடு இருக்குது பச்சையம்மன். இது வந்து அந்த வழி பச்சையம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு. பக்கத்துலேயே முனீஸ்வரர் இருக்கார். 7 முனி இருக்கும். வாமுனி, செம்முனி, அந்த மாதிரிலாம் 7 முனி நல்லா சூப்பராக இருக்கும் சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து முனீஸ்வரர் சிலை. இது வந்து தனியாக ஒரு கோவில் வச்சுருக்காங்க முனீஸ்வரருக்கு. நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி முருகருக்கு வந்து 4ஆம் நாள் கந்த சஷ்டி. பக்கத்துலேயே முருகர் கோவில் இருந்தது. சரி, அங்கே வந்து ஒரு முருகருக்கு தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம், இவ்வளோ தூரம் வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு முருகரை பார்க்க வந்தோம். உண்மையிலேயே வந்து முருகரை என்னது சஷ்டியில் விரதம் இருந்தால் எல்லாம் சஷ்டியில் விரதம் இருந்து வேண்டிக்கினா எல்லோருக்கும் முருகப்பெருமான் அருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக கிடைக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thank you.